உள்ளுராட்சி சபை தேர்தல் 2025. வெற்றி நமதே, ஊர் எமதே எனும் தொனிப்பொருளில் தேசிய மக்கள் சக்தியில் போட்டியிடும் மன்னார் நகரசபை எழுத்தூர் வட்டாரம் சிவஞானம் தவக்குமார் அவர்களை வெல்ல வைப்போம். மக்களின் தொண்டனாக மக்களினுடைய பிரச்சனைகளை உற்று நோக்குகின்ற தவக்குமாராக இம்முறை மன்னார் நகரசபை தேர்தலிலே போட்டியிடும் எழுத்தூர் வட்டாரம் சிவஞானம் தவக்குமார். தவக்குமாரை வெல்ல வைக்க திசைகாட்டி சின்னத்திற்கு வாக்களித்து இம்முறை மன்னார் நகரசபை தேர்தலில் வெல்ல வைப்போம். தேசிய மக்கள் சக்தி ஆளும் கட்சியில் போட்டியிடும் தமக்குமார் அவர்களை வெல்ல வைப்போம். மன்னார் நகரசபை தேர்தல் 2025, மன்னார் நகரசபை எழுத்தூர் வட்டாரம்.